நேற்றைக்கு எபிசோடில் Soundharya வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாங்க. Jeffry பக்கம் நின்று Jeffry பக்கம் இருக்க நியாயத்தை வந்து பேசியிருப்பாங்க. அதாவது Sachana அப்படிங்கிற பேய் குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா அழுது நாடகம் போட்டு ஒரு வேலையை வந்து பார்க்குது. உடனே இந்த ஆனந்தி அப்படிங்கிற ஒரு விஷப்பாட்டில் என்ன பண்ணுது அப்படின்னா போய் எல்லாத்துலேயும் சொல்லுது, பார்த்தீங்களா Jeffry வந்து அந்த டாஸ்க்கை செய்ய முடியலைன்னா செய்ய முடியலன்னு சொல்லியிருக்கணும் தானே, அவன் எதுக்கு வந்து செஞ்சான், அப்போ அவன் மேலே தானே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து Jeffrey வந்து நெகட்டிவாக போர்ட்ரேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆனந்தி அப்படிங்கிற ஆள் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அங்கே Soundharya வந்து வேறு லெவலில் வந்து ஒரு சம்பவம் பண்ணாங்க. அது டாஸ்க் அப்படிங்கிறனால தான் அவன் செஞ்சான், அவன் கொடுக்கவும் தானே அவன் செஞ்சான் அப்படிங்கும்போது Soundharya அப்படி சொல்கிறாங்க. உடனே ஆனந்தி அப்படின்னா வேணாம் சொல்லியிருக்கணும், அந்த டாஸ்க் என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கணும், அவனும் சொல்லியிருக்கணும்ல அப்படிங்கும்போது Jeffry சொல்ல மாட்டான், ஏன்னா Jeffry அப்படி தான், Jeffry எந்த டாஸ்க் கொடுத்தாலும் செய்வான் அப்படின்னு சொல்லி குரலை வந்து ஏற்றிட்டாங்க. சவுண்டு வந்து சவுண்டை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபயர் ஆகிட்டாங்க. ஒருத்தி வந்து அழுது நாடகம் போட்டிருக்கா, அதுக்கு வந்து அவன் அப்பாவி பையன், அவனை வந்து உடனே வந்து அவனை இது பண்ணுறீங்களா அப்படிங்கிற அளவுக்கு சவுண்டு வந்து சம்பவம் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல தான் வந்து உண்மையான போட்டி வந்து ஆரம்பிக்குது. முத்துக்குமரனுடைய ஒரு அல்லக்கைகளா இல்லை Soundharyaவுடைய ஒரு நல்ல குணம் கொண்டவங்களா அப்படின்னு. ஏன்னா வந்து முத்துக்குமரனோட சப்போர்ட் யாருக்கு? சாச்சனாவுக்கு. ஏன்னா இப்போ ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஆளி சூடும் பிறையிலே அப்படின்னு சொல்லி இந்த இந்த ஃபோட்டோ பாருங்கள், இந்த ஃபோட்டோலாம் போட்டு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க சாச்சனாவுக்கு. இன்னொரு பக்கம் உண்மையாக இருக்குது, இது நாடக நடிகை Sachana. அந்த சாச்சனாவுக்கு முத்துக்குமரன் அப்படிங்கிற நாடக நடிகர் எப்படி தெரில விடுங்க, அந்த ஆள் வந்து சப்போர்ட் பண்ணுறாப்புல. இன்னொரு பக்கம் Soundharya அப்படிங்கிற உண்மையான பிளேயர், இன்னொரு பக்கம் அவங்க சப்போர்ட் பண்ணுறது ஒரு உண்மையானவனுக்கு, அவன் மேலே எந்த தப்பும் கிடையாது, அவன் வந்து அவனாக இருக்கான், அவன் வந்து அந்த டாஸ்க் வந்து பண்ணுறான். அவன் அதை கூட அவன் என்ன கேட்குறான் அப்படின்னா அதுக்கு ஒரு குறும்படமே இருக்குது, அதை வந்து அடுத்து போடுறான். அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, சார் இந்த மாதிரி நான் அவளை வழியில் வந்து படுத்திருக்கேன், அப்போ வந்து வேணும்னு தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா, அதனால தான் எனக்கு மண்டை வலி என்ன அதிகமாகிடுச்சுங்கிறான். புரியுதா? இப்போ ஒருத்தன் வந்து உன்னையால் பாதிக்கப்பட்டு அவன் வந்து படுத்திருக்கான், அவன்கிட்ட போய் சாரி கேட்காம வேணும் தாண்டா அதை பண்ணேன், வேணும் தாண்டா பண்ணேன் அப்படின்னா அவனுக்கு எப்படி இருக்கும்? அங்கே தான் வந்து இந்த இது ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட ஒரு நல்லவனுக்கு Soundharya வந்து குரல் கொடுக்குறாங்க. ஒரு கேடு கெட்ட ஒரு நாள் நடிச்சுக்கிட்டு டம்மியாக இருக்கக்கூடிய சாச்சனாவுக்கு வந்து முத்துக்குமரன் குரல் கொடுக்குறாரு. அப்போ இருந்தே தெரியுதா இனி போட்டி வந்து ஆரம்பமாயிடுச்சு, நல்லவங்களா இல்லை கேடு கெட்டவங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது குறித்துடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.